அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அந்த முதியோர் இல்லத்தின் வெளிர் நீல சுவர்கள் அதன் உள்ளே அடைக்கப்பட்டிருந்த மனிதர்களின் துயர கதைகளை மௌனமாய் சுமந்திருந்தன. எழுபது வயதான நாராயணன் தன் கால்களை தரையில் ஊன்றி நடந்தாலும் தன் வாழ்வின் நாட்கள் நான்கு சுவர்களுக்குள் கரையும் நிஜத்தின் கனத்தை உணர்ந்து கவலை கொண்டிருந்தார். அவரது கால்கள் தடுமாறவில்லை. ஆனால் அவரது மனம் கடந்த கால நினைவுகளின் பாரத்தால் அடிக்கடி தடுமாறியது. பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் அவர் தொலைத்த மகன் அஜய் பற்றி அவரது ஊர்க்காரர் மூலம் இரண்டு நாட்களுக்கு முன்பு நாராயணனுக்கு ஒரு தகவல் கிடைத்தது. அஜய் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக பணியாற்றுகிறான் என்ற செய்தி அவரது காதில் தேனாக வந்து விழுந்தது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அவர் எத்தனை நாட்கள் எத்தனை மணி நேரங்கள் அவனை பற்றிய ஒரு தகவலுக்காக காத்திருந்தேன் என்று தன் கண்களில் ஏக்கங்களை கண்ணீராக வடித்தார். அந்த ஒரு நொடி முதியோர் இல்லத்தின் வெட்டவெளியும் அதன் மரங்களும் அவருக்கு உற்சாகமூட்டும் வானமாக மாறியது. அவர் தன் மகனை பார்ப்பதற்காக முதியோர் இல்லத்தை விட்டு செல்ல முடிவெடுத்தார். இல்லத்தின் காப்பாளர், இந்த வயசுல தனியா கிளம்புறீங்களே நாராயணன் சார், உங்களை யாரு பார்த்துப்பாங்க? ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீங்க இங்க வந்தப்ப உங்களுக்குன்னு யாரும் இல்லைன்னு சொன்னீங்களே, இப்ப என்ன ஆச்சு என்று கேட்டார். நாராயணனின் கண்கள் பளபளத்தன. எனக்குன்னு யாரும் இல்லைதான், ஆனால் என்னிடம் ஒன்றும் இல்லை என்று என்னை இழிவுபடுத்திய என் மருமகளுக்கு நான் யார் என்பதை காட்டிவிட்டு என் மகனை பார்த்துவிட்டு வந்து விடுகிறேன். என் மகனை கடைசியாக ஒரு தடவை பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசைதான் என்னை உயிரோட வச்சிருக்கு. அவனை பார்க்கிற நாள் என் கடைசி நாளாக இருந்து என் மகனின் மடியில் இந்த உயிர் பிரிந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். பேருந்து பயணத்தின் ஒவ்வொரு அதிர்விலும் கடந்த காலத்தின் கொடூரமான காட்சிகள் அவரது நினைவில் வந்து போயின. அஜய் அவரது ஒரே மகன். இன்ஜினியரிங் படிப்பை முடித்த பிறகு நகரத்தின் பெரிய கம்பெனியில் வேலை கிடைத்த போது தன் மகன் உலகத்தையே வென்றுவிட்டதாய் பெருமைப்பட்டார். அவரது பழைய இரும்பு பெட்டியில் மகனுக்காக சேர்த்து வைத்திருந்த பத்திரங்களும் நகைகளும் சேமிப்புகளும் இருந்தன. அவர் ஒரு வங்கியில் காவலாளியாக வேலை பார்த்தார். அந்த வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற போது கிடைத்த தனது ஓய்வூதிய தொகையை மகனின் எதிர்காலத்திற்காக பங்கு சந்தையில் முதலீடு செய்திருந்தார். காலம் வேகமாக ஓடியது. நான்கு ஆண்டுகளில் அஜய் படித்து முடித்து நல்ல வேலையில் இருந்தான். அஜய்க்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தார் நாராயணன். அவருக்கு தெரிந்த உறவுக்காரர்களிடம் சொல்லி வைத்திருந்தார். அதன்படி தூரத்து சொந்தத்திலிருந்து கண்மணி என்ற பெண்ணை தேர்ந்தெடுத்தார்.
அஜய்க்கு பிடித்தவாறு லட்சணமான பெண்ணாக இருந்தாள் கண்மணி. அஜய் அவளை பிடித்திருப்பதாக சொல்ல இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். திருமணத்திற்கு பின் எல்லாம் மாறியது. ஆறு மாதத்தில் பணமும் சொத்தும் மட்டுமே முக்கியம் என்று நினைத்த மருமகள், இந்த சின்ன வீட்டில் என்னால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது என்று அஜயுடன் அடிக்கடி சண்டை போட்டாள். விஷயத்தை தெரிந்து கொண்ட நாராயணன் தன் மகனின் நலனுக்காக தன் வீட்டை விற்றார். மேலும் தன்னிடம் இருந்த தன் மனைவியின் நகைகளையும் விற்று பணமாக மாற்றினார். அதில் கிடைத்த மொத்த பணத்தையும் தன் மகனிடம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு பெரிய அபார்ட்மெண்டில் ஒரு வீட்டை வாங்கி கொடுத்தார். புதிய வீட்டில் மூன்று மாதங்கள் வாழ்க்கை நிம்மதியாக சென்று கொண்டிருந்தது. அவர்களுடன் இருந்து கொண்டு சின்ன சின்ன வேலைகளில் உதவி செய்து கொண்டிருந்தார் நாராயணன். ஆனால் கண்மணிக்கு தன் மாமனார் அவர்களுடன் இருப்பது பிடிக்கவில்லை. அவரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுமாறு அஜயிடம் சொல்ல ஆரம்பித்தாள். அப்பா நம்ம கூட இருக்கட்டும் என்று அஜய் முதலில் சொன்னான். ஆனால் அது ஒரு சில மாதங்கள் தான் நீடித்தது. அதன் பிறகு நாராயணனே அஜயிடம் சென்று, இந்த வீட்டில் நான் இருப்பது உன் மனைவிக்கு பிடிக்கவில்லை போல, நான் வேண்டுமானால் கிராமத்துல போய் சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்து தனியாக இருந்து கொள்கிறேன் என்று நாராயணன் சொன்னபோது அஜய் கண்களில் லேசான ஈரம் படர்ந்தது. ஆனால் அதை துடைத்து கொண்டு, அப்பா, நான் உங்களை மாதத்துக்கு ஒரு தடவை கிராமத்தில் வந்து பார்த்து கொள்கிறேன் என்று உறுதியளித்தான். நாராயணன் அங்கிருந்து கிளம்பினார். கிளம்பும் போது கூட நீங்க இங்கேயே இருங்க மாமா என்று கண்மணி ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. கிராமத்தில் சிறு சிறு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார். அதில் வரும் பணத்தை வைத்து தனக்கான செலவுகளை பார்த்து கொண்டார். மகனின் வருகைக்காக காத்திருந்தார். ஆனால் ஆறு மாதங்கள் கடந்தன. அஜய் வரவே இல்லை. நாராயணன் போன் செய்தால் கூட அவன் எடுப்பதில்லை. ஐந்து வருடங்கள் கழித்து ஒரு முறை மகனை பார்ப்பதற்காக அவன் வீட்டுக்கு போனபோது, உங்களுக்கு இங்க என்ன வேலை என்று மருமகள் வாசலிலேயே நிற்க வைத்து கேட்டாள். அப்போதுதான் தனக்கு சொந்தமான வீட்டையும் கொடுத்து விட்டேன், சேமிப்பாக வைத்திருந்த நகை முழுவதையும் கொடுத்து விட்டேன், இனி கொடுப்பதற்கு என்னிடம் எதுவும் இல்லை என்பதால் தன் அடையாளத்தையும் மதிப்பையும் இழந்துவிட்டதை நாராயணன் உணர்ந்தார். மகனை பார்க்காமலேயே அங்கிருந்து திரும்பினார் நாராயணன். இதன் பிறகு தன் மகனை பார்ப்பதற்காக அவர் ஒருபோதும் அவனை தேடி செல்லவில்லை. மகனும் தன் அப்பாவை தேடி வரவே இல்லை. அதன் பிறகு ஐந்து ஆண்டுகளில் அவர் உடலில் வேலை செய்வதற்கான வலிமை இல்லாமல் போனது. வேறு வழி இல்லாமல் அவருக்கு தெரிந்த ஒரு முதியோர் இல்லத்தில் தஞ்சமடைந்தார்.
ஒரு சிறிய பெட்டியோடு தன் வாழ்வின் மிச்ச காலத்தை அங்கே கழித்தார். தற்போது மகனை தேடி மீண்டும் செல்கிறார். பேருந்து தன் மகன் இருந்த நகரத்தை அடைந்தது. நாராயணன் பல வருடங்களுக்கு பிறகு அந்த பழைய விலாசத்தை தேடிச் சென்றார். அவர் வாங்கி கொடுத்த அந்த வீட்டை அடைந்த போது அங்கு வேறு நபர்கள் குடியிருந்தனர். அங்கே இருந்த ஒரு பலசரக்கடையில் விசாரித்தார் நாராயணன். இங்க அஜய்னு ஒருத்தர் இருந்தாரே என்றார். அஜயா? அவர் இந்த ஏரியாவை விட்டு போய் ஐந்து வருஷம் ஆச்சுங்க. பெரிய கம்பெனியில எங்கேயோ உயர் அதிகாரியா இருக்காராம். அவர் விலாசம் யாருக்கு தெரியும் என்று சலிப்புடன் பதிலளித்தார் கடைக்காரர். நாராயணனின் இதயம் ஒரு நொடி நின்றுவிட்டதைப் போல உணர்ந்தார். அவரது கையில் இருந்த பழைய பையில் மகனுக்கு பிடிக்கும் என்று கொண்டு வந்திருந்த சில இனிப்புகள் கூட கரைய ஆரம்பித்திருந்தன. அந்த வாசனை காற்றில் மெல்ல வந்து கொண்டிருந்தது. அந்த தெருவில் இருந்த கோயில் படிகளில் அமர்ந்தார். அவர் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. இந்த வயதில் இந்த இருண்ட நகரத்தில் மகனை தேடுவது வீண் என்று தெரிந்தது. தன் அப்பாவை பார்க்க வேண்டும் என்று ஒரு நிமிடம் கூட அஜய்க்கு தோன்றவில்லை. ஆனால் தன் மகனை தேடி வந்த நாராயணன் திரும்பி செல்வதை தவிர வேறு வழியில்லை என்று நினைத்து கிளம்பினார். தனது கடைசி ஆசையும் நிறைவேறவில்லை என்பதால் நாராயணன் கலங்கினார். மகனை பார்க்க சென்று களைத்து போய் மீண்டும் முதியோர் இல்லத்திற்கே திரும்பினார். நாராயணன் மீண்டும் முதியோர் இல்லம் திரும்பிய போது அவரிடம் வழக்கமான உற்சாகம் இல்லை. அவருடைய நடையில், பேச்சில், சாப்பிடும் விதத்தில் கூட ஒரு சோர்வு ஒட்டியிருந்தது. மகனை பார்த்தே ஆக வேண்டும் என்ற வைராகியத்தில்தான் அவர் இத்தனை நாட்கள் உயிர் வாழ்ந்தது போல் இருந்தது. அந்த வைராகியம் மகனை தேடி கிடைக்காமல் போனதால் உடைந்து போனது. இல்லத்தின் காப்பாளர் அவரிடம் விசாரித்த போது நாராயணன் கசப்புடன் தலையை மட்டுமே அசைத்தார். அதன் பிறகு அவர் தன் அறைக்குள் சென்று முடங்கிக் கொண்டார். மகனை பார்க்க சென்று திரும்பி வந்த சில நாட்களில் தன் மகனை பார்க்க போகும்போது கொண்டு சென்ற பையில் இருந்த ஒரு முக்கியமான ஆவணத்தை எடுத்து பார்த்தார். அந்த ஆவணம் இரண்டாயிரத்தி ஒன்னாவது வருடத்தில் அவர் ஓய்வு பெற்ற போது கிடைத்த பணத்தில் வாங்கியிருந்த இருநூத்தி ஐம்பது மாருதி சுசுகி மோட்டார் பங்குகளின் ஆவணம். மகனின் திருமணம் முடிந்து கண்மணி பிரச்சனை செய்ததால் வீடு வாங்கிட தன்னிடம் இருந்த அனைத்தையும் கொடுத்தவர் இதை மட்டும் மகனிடம் சொல்லாமல் வைத்திருந்தார். அப்போதே அதன் மதிப்பு ஒரு லட்சம். இப்போது இது அவனுக்கு தேவைப்படுமா? இந்த பணம் அவனுக்கு பெரிய உதவியா இருக்குமா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டார். ஆனால் இந்த பணத்தை தன் மகனிடம் கொடுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டார்.
அடுத்த சில வாரங்களில் அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. அவர் உணவு உட்கொள்வதை நிறுத்தினார். மனதின் ஓட்டத்தில் உள்ளுறுப்புகளும் ஓய்வெடுக்க முடிவெடுத்தது போலிருந்தது. ஒரு நாள் அதிகாலையில் அவர் முதியோர் இல்லத்தில் அமைதியாக நிரந்தர ஓய்வு பெற்றார். நாராயணன் இறந்துவிட்டதை மகனுக்கு தெரிவிக்க இல்லத்தின் நிர்வாகம் உடனடியாக முயற்சித்தது. நாராயணன் முதியோர் இல்லத்தில் சேரும்போது அஜயின் பழைய தொலைபேசி எண் மற்றும் முகவரியை கொடுத்திருந்தார். அந்த எண்ணை தொடர்பு கொண்டபோது இந்த எண் இப்போது பயன்பாட்டில் இல்லை என்ற குரல் மட்டுமே திரும்ப திரும்ப கேட்டது. அவர்கள் அருகில் இருந்த உறவினர்கள் எண்களையும் தேடி பார்த்தார்கள். ஆனால் அதுவும் பயன்பாட்டில் இல்லை. காப்பாளர் விரக்தியுடன் முணுமுணுத்தார். ஐந்து வருடமாக ஒரு போன் கால் கூட பண்ணவில்லை. இப்போ அவர் செத்துட்ட தகவலை சொல்ல முயற்சிக்கிறோம். ஆனால் அதை கூட சொல்ல முடியவில்லை. அஜயின் புதிய முகவரியையோ தொலைபேசி எண்ணையோ தேட எந்த ஆதாரமும் அவர்களிடம் இல்லை. முதியோர் இல்லத்தின் விதிகள் மற்றும் கால அவகாசத்தின்படி மகனை பார்க்க வேண்டும் என்ற கடைசி ஆசையும் நிறைவேறாமல் போன நாராயணனின் உடலை வேறு வழியில்லாமல் இல்லத்தின் நிர்வாகமே கண்ணியத்துடன் அடக்கம் செய்தது. அவருடைய அஸ்தி மட்டும் மகனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஒரு பெட்டியில் பாதுகாக்கப்பட்டது. நாராயணன் இறந்த சில வாரங்களுக்கு பிறகு இல்லத்தின் காப்பாளர் அவரது பெட்டியை பரிசோதித்த போது அங்கே ஒரு முக்கிய ஆவணம் கிடைத்தது. அது மாருதி சுசுகி மோட்டார் பங்குகளின் பத்திரமும் ஒரு உறையில் வைக்கப்பட்ட ஒரு கடிதமும் இருந்தது. கடிதத்தில் இருந்த எழுத்துக்கள் நடுக்கத்துடனும் ஆனால் தெளிவுடனும் எழுதப்பட்டிருந்தன. அஜய், நீ என்றாவது ஒரு நாள் என்னை இந்த இடத்தில் வந்து தேடுவேன்னு எனக்கு தெரியும். அதனால் தான் இதை இங்கே வைக்கிறேன். நீ வரும்போது என் உயிர் இல்லாவிட்டாலும் என் ஆசை உன்கிட்ட வந்து சேரணும். ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருடம் நான் உனக்காக பத்திரமாக சேர்த்து வைத்திருந்த இருநூத்தி ஐம்பது பங்குகளை பத்தி உன்கிட்ட சொல்லவே இல்லை. இதோட மதிப்பு ஒரு பங்குக்கு சுமார் ஏழாயிரம் ரூபாய் ஆகியிருக்குன்னு தெரிஞ்சது. மொத்தம் பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். எனக்கு இது இப்போது தேவையில்லை. நான் உன்னை தேடி வந்ததும் உனக்கு இந்த பணம் உதவியாக இருக்கும் என்று நினைத்து தான் உன்னை தேடி வந்தேன். ஆனால் நீ அங்க இல்லை. அதனால நான் வேறு வழி இல்லாமல் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இந்த முதியோர் இல்லம் என் கடைசி காலத்துல எனக்கு நிழல் கொடுத்தது. என் ஆசையை நிறைவேற்ற பார்த்தாங்க. அதனால நான் இந்த பங்குகளை விற்று வந்த மொத்த பணத்தையும் இந்த ஆசிரமத்தின் பெயரிலேயே நிரந்தர வைப்பு நிதியாக மாற்றிவிட்டேன். இங்கே இருக்கும் தாத்தா பாட்டிகளுக்கு இது உதவும் என்று எழுதியிருந்தது. அவர் மறைந்து ஐந்து வருடங்கள் கரைந்து விட்டன. அஜய் தன் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருந்தான். மென்பொருள் துறையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் உயர் பதவியில் இருந்தான். சொந்த வீடு, கார், மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் என அனைத்து இன்பங்களும் அவனுக்கு கிடைத்தன.
ஆனால் இந்த வெற்றிகளின் இரைச்சலில் அவன் தன் தந்தையின் குரலை அறவே மறந்துவிட்டான். ஒரு முக்கியமான அலுவலக வேலைக்காக அஜய் தன் பழைய வீடு இருக்கும் நகரத்திற்கு வர நேர்ந்தது. வேலைகளை முடித்துவிட்டு காரில் அவன் பயணித்த போது அவனையும் அறியாமல் அவனது சிந்தனைகள் பழைய தெருவை நோக்கி திரும்பின. காரை நிறுத்திவிட்டு தான் வசித்த பழைய வீட்டை பார்க்க சென்றான். அந்த வீட்டை பார்த்தபோது லேசான குற்ற உணர்ச்சி அவனை தொட்டது. அது அவன் அப்பா வாங்கி கொடுத்த அபார்ட்மெண்ட் வீடு. ஏன் அப்பாவை ஒரு வாட்டி கூட போய் பார்க்கவில்லை, ஏன் ஒரு போன் கூட செய்யவில்லை என்ற கேள்வி இப்போது வலித்தது. அப்பாவின் ஞாபகம் வர அவர் இறுதியாக தங்கியிருந்த முதியோர் இல்லத்தின் விலாசம் அவனுக்கு தெளிவாக நினைவில் இருந்தது. ஒருவேளை அப்பா இன்னும் அங்கேயே இருக்கலாம், இப்போதாவது அவரிடம் மன்னிப்பு கேட்கலாம் என்ற எண்ணத்தில் முதியோர் இல்லத்தை நோக்கி புறப்பட்டான். முதியோர் இல்லத்தின் விசாலமான வளாகத்திற்குள் அஜய் நுழைந்தான். அது அமைதியாகவும் அதே சமயம் ஏதோ ஒரு கவலையை சுமந்து கொண்டும் காணப்பட்டது. வரவேற்பறையில் அமர்ந்திருந்த காப்பாளர் தன் எதிரில் நிற்பது அஜய் என அறிந்ததும் முகத்தில் எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் அமைதியாக இருக்கையில் அமரச் சொன்னார். நான் நாராயணன் சாரோட பையன் அஜய் என்று தயக்கத்துடன் ஆரம்பித்தான். காப்பாளர் மெதுவாக பெருமூச்சு விட்டார். ஐந்து வருடத்துக்கு முன்னாலேயே அவர் எங்களை விட்டுவிட்டு போய்விட்டார். அஜயின் உடம்பு சிலிர்த்தது. இந்த உண்மையை பல வருடங்களுக்கு முன்பே அறிந்திருக்கலாம் அல்லது இப்போது தெரிந்திருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தைகள் காதில் விழுந்தபோதுதான் அவன் உள்ளே இருந்த பாசத்தின் கடைசி அணுவும் உடைந்ததைப் போல உணர்ந்தான். எப்போ, எப்படி என்று உடைந்து போன குரலில் கேட்டான். காப்பாளர் அமைதியாகவும் மிகவும் கண்டிப்பான தொனியிலும் நடந்த எல்லாவற்றையும் விளக்கினார். உங்க அப்பா நீங்க நல்லா இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டு உங்களை பார்க்கணும்னு புறப்பட்டு போனார். ரொம்ப தேடினார், நீங்கள் கிடைக்கவில்லை. அப்புறம் இங்கே வந்து சேர்ந்த கொஞ்ச நாள்லயே இங்கேயே அவர் உயிர் பிரிந்தது. நாங்க உங்களிடம் தகவலை சொல்ல முயற்சி செய்தோம். உங்க நம்பர் எதுவும் வேலை செய்யலை. வேறு வழி இல்லாமல் நாங்களே அடக்கம் செய்தோம். அஜய் நாற்காலியிலேயே சுருண்டான். அவனுடைய பெரிய வீடு, உயர் பதவி, கார்கள் எல்லாமே இப்போது அர்த்தமற்ற குப்பைகளாக தோன்றின. ஒரு துளி கண்ணீரை கூட அவன் சிந்த முடியவில்லை. ஏனெனில் அந்த கண்ணீருக்கு தான் அருகதை இல்லாதவன் என்று உணர்ந்தான். காப்பாளர் ஒரு பெரிய மண் கலயத்தையும் அதை ஒட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு காகித உரையையும் அஜயிடம் நீட்டினார். அவர் நீங்கள் எப்போதாவது தேடி வருவீங்கன்னு தெரிஞ்சுதான் இந்த இரண்டையும் பத்திரமா வச்சுக்க சொன்னார். இது உங்க அப்பாவோட அஸ்தி. இதுல இருக்கிற கடிதம் உங்களுக்காக. அஜய் நடுங்கும் கைகளால் அந்த கடிதத்தை பிரித்தான். காப்பாளர் பார்த்த அதே கடிதம்தான். கடிதத்தின் முதல் வரிகளை அவன் வாசிக்க ஆரம்பித்த போதே அவனது கண்களில் நீர் திரண்டது. தந்தை தன்மேல் வைத்திருந்த பாசம் எப்போதும் குறையவில்லை என்பதை அந்த வார்த்தைகள் உணர்த்தின.
தொடர்ந்து பங்குகளின் கதை மற்றும் அதன் தற்போதைய மதிப்பு பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் பற்றி வாசித்த போது அஜயின் தலை சுற்றியது. அந்த பணத்துக்காக அல்ல. இத்தனை வருடமும் அப்பாவை வங்கி காவலாளி என்று மட்டுமே நினைத்திருந்தான். எவ்வளவு தூர நோக்குடனும் எவ்வளவு பாசத்துடனும் தன் எதிர்காலத்திற்காக அந்த சிறிய தொகையை வளர்த்திருக்கிறார் என்பதை உணர்ந்த போதுதான் தலை சுற்றியது. உனக்கு இந்த பணம் உதவியா இருக்கணும்னு தான் நான் உன்னை தேடி வந்தேன். ஆனால் நீ இல்லை. அதனால நான் இந்த பணத்தை இந்த ஆசிரமத்தின் பெயரிலேயே டெபாசிட் செய்து விட்டேன். இங்க இருக்கிற தாத்தாக்கள் பாட்டிகளுக்கு இது உதவும் என்ற கடைசி வரிகளை வாசித்த போது அஜய் வாய்விட்டு அழ ஆரம்பித்தான். தன்னை மறந்த போதும் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்த ஒரு உன்னதமான தந்தையை அவன் எவ்வளவு தூரம் காயப்படுத்தி இருக்கிறான் என்பதை உணர்ந்தான். அந்த மாபெரும் தொகை பணமாக இல்லாமல் ஒரு மாபெரும் குற்ற உணர்வாக அவனை அழுத்தியது. அவருடைய கடைசி ஆசை என் அஸ்தியை வாங்கி காவேரி ஆற்றில் கரைத்து விடுன்னு சொல்லியிருக்கிறேன் என்ற வரியை அவன் வாசித்து முடித்த போது காப்பாளர் மெதுவாக அவன் அருகில் வந்தார். அவர் ஆசைப்பட்ட மாதிரி நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சார். இந்த ஆசிரமம் அவருக்கு கிடைத்த கடைசி ஆறுதல். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னா நீங்க அவர் கேட்டதை செய்யணும் என்று பொறுமையாக கூறினார். அஜய் அந்த கலயத்தை மார்போடு அணைத்து கொண்டான். தன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கை, தன்னுடைய செல்வம் அனைத்தும் அப்பா கொடுத்த வீட்டை தொலைத்ததன் மீது கட்டப்பட்டது. தந்தையின் இறுதி அன்பை ஒருபோதும் ஈடு செய்ய முடியாத ஒரு கொடும் துரோகத்தின் வலியை அவன் உணர்ந்தான். இனி அவனால் நிம்மதியாக உறங்க முடியாது. அந்த பணம் அவனுக்காக காத்திருந்து இறுதியில் அவனை தூக்கி எறிந்த ஒரு மாபெரும் பாசத்தின் சாபமாக நின்றது. காவேரி ஆற்றங்கரைக்கு சென்றான். கலசத்தை கவிழ்த்து தன் தந்தையின் அஸ்தியை ஆற்றில் கரைத்த போது தனது வெற்றிகள், சந்தோஷங்கள் அனைத்தும் கரைந்து போவது போல் உணர்ந்தான். செய்த தவறு வாழ்நாள் முழுவதும் அவனை வேட்டையாடும். அந்த குற்றங்களுக்கு மன்னிப்பு கேட்கவோ பரிகாரம் செய்யவோ இப்போது அவனது தந்தை உயிரோடு இல்லை. தன் தந்தைக்கு அவன் கொடுத்த கடைசி வெகுமதி தனிமையும் முதியோர் இல்லத்தின் நிழலும் மட்டுமே. அவன் மீண்டும் முதியோர் இல்லத்திற்கு திரும்பினான். காப்பாளர் அவனது கையில் ஒரு முக்கியமான ஆவணத்தை கொடுத்தார். இது உங்கள் அப்பா பணத்தை ஆசிரமத்திற்கு நிரந்தர வைப்பு நிதியாக மாற்றியதற்கான ஆவணம். உங்களுக்கு கிடைத்திருக்க வேண்டிய பணம் பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் இங்கிருக்கும் தாத்தாக்கள் பாட்டிகளுக்கு உதவப் போகிறது. ஒரு மகனாக தன் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்துள்ளது. நீங்கள் வேறு எதுவும் செய்ய வேண்டாம். இப்பணத்தை கொண்டு இந்த முதியோர் இல்லத்தை நிரந்தரமாக நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்று உங்க அப்பாவை போல் பிள்ளைகளால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் பலர் இங்கு இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் வாழலாம் என்று உணர்ச்சி பூர்வமாக கூறினார்.
அஜய் ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றான். முதியோர் இல்லத்தின் காப்பாளர் இந்த பொறுப்பை தன்னிடம் கொடுத்ததை நினைத்து மனப்பூர்வமாக அவருக்கு நன்றி சொன்னான். இதுதான் தன் தந்தைக்கு செய்யும் உண்மையான பிராயச்சித்தம் என்று அவனது மனம் உரைத்தது. தன் தந்தையின் இழப்பை உணர்வுபூர்வமாக மட்டுமில்லாமல் செயலால் நிரப்ப வேண்டும் என்று முடிவெடுத்தான். நிச்சயமாக நான் இதை செய்வேன் என்று கண்ணீருடன் உறுதியளித்தான். நான் என் அப்பாவை தனியாக விட்டுவிட்டேன். இனி வேறு யாரும் தனியாக விடப்படக்கூடாது என்று சொல்லி தந்தையின் ஆசையை நிறைவேற்றும் ஒரு புதிய வாழ்வை தொடங்கினான். அவனிடம் பதவி, செல்வம், கார் என அனைத்தும் இருந்தன. ஆனால் அவனது நிஜமான திருப்தி தன் தந்தையின் அன்பின் நிழலில் மற்ற வயதானவர்களுக்கு சேவை செய்வதில் மட்டுமே இருந்தது. இதுவே தன் தந்தைக்கு செய்யும் கடைசி மரியாதையாக கருதினான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.